ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா தக்காளி சட்னி. தக்காளி சட்னி வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். ஆல்ரெடி பார்க்காதவங்க பார்க்கட்டு, பார்த்தவங்களுக்கு பிரச்சனை இல்லை. பாருங்க, தக்காளி சட்னிக்கு தேவையானது தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கடலப்பருப்பு, உடச்ச கருப்பு உளுந்து. வாங்க செய்முறை பார்க்கலாம். நான் ஆல்ரெடி அடுப்பத்தை வச்சு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். வடைச்சட்டி நல்லா சூடேறிடுச்சு. நல்லா வணக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. உங்களுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வாங்கப்பா, கடலப்பருப்பு போட்டுக்கலாம். அடுத்தது கருப்பு உளுந்தும் போட்டுக்கலாம். அடுத்தது பச்சை மிளகாய் போட்டுக்கலாம்ப்பா. வேலை செஞ்சேன். ஆனால் சிம்மில் தான் வச்சுருக்கேன். சட்டி ரொம்ப மெலிசாக இருக்குல்ல, இந்த வடை சட்டி ரொம்ப மெலிசாக இருக்குது. நம்ம ஈய வடை சட்டி தான் நல்லா மொத்தமாக இருக்குது. அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம்ப்பா. இந்த வடைச்சட்டி பார்த்திங்கன்னா புதுசு, வாங்கி ரொம்ப வருஷம் ஆகுது, இப்போ தான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப மெலிசாக இருக்குது. இதெல்லாம் பார்க்குறது தாங்க அழகு. நம்ம அடுப்பில் செஞ்சு தாராளமாக செய்யறதுக்கெலாம் ஈய சட்டி, ஈய வானல் சட்டி தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுப்பா. தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி போட்டுனா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்ப்பா. ஒரு அரை உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையாங்கும் போது போட்டுக்கலாம். வெங்காயமும் தக்காளி ஓரளவுக்கு வணங்கி இருக்குப்பா. ரொம்ப வணங்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் மட்டும் நல்லா வணங்கினா போதும். தக்காளி ஓரளவுக்கு வணங்கினா போதும். ரொம்ப வணங்கன்னு தேவையில்லை. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போடுங்க. ஆற வச்சு அரைச்சிடலாம். சட்னி தாளிச்சு விட்டுடலாம் வாங்கப்பா.
நல்லாதான் போயிடுமா.
சட்னிக்கு தேவையான தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தே போட்டுக்கோங்க.
முந்தா நாள் அவர் சக்கரை சோறு ஆக்கி
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுப்பா. கடுகு போட்டுக்கலாம்.
ஒரு பொரியல் பண்ணி நடுவில் வச்சு படைச்சி அவரை வேண்டிக்கிறேன்.
இந்த வடைச்சட்டி பார்த்திங்கன்னா மேலே மேடாக இருக்குது, சுற்றி பள்ளமாக இருக்குது.
போட்டு சொல்லிக்கோ அப்படின்னு. அதனால தான் யாருக்கும் ஏமாற்றக்கூடாது, யாரும் கூப்பிடக்கூடாது.
கருவேப்பிலை போட்டப்பா. அடுத்தது அரைச்சி அந்த சட்னி எடுத்து ஊற்றிக்கலாம். மிக்சியில் இருக்கிறதுல நல்லா வலிச்சு விட்டு அதிக தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றினா டேஸ்ட் போயிடுது. தண்ணி ஊற்றாதீங்க. இப்போ உங்களுக்கு அப்பளே அரை உப்பு போட்டிருந்தீங்க இல்லையா, இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு போட்டுக்கோங்க. இல்லை சரியாக இருக்குதுன்னா விட்டுருங்க. நல்லா இதிலே கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷமாட்டம் நல்லா கொதிக்கட்டும்.
அப்பா மகிநிலா, எங்கம்மா அம்மா
அக்கா தான் இங்கே தான்க்கா இருக்கேன்.
சரிம்மா
இதோ வரேன்க்கா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அப்பயும் இது தவசம் எப்பா கேட்கலாமா? அது என்னம்மா இது?
கும்பிட்டுருக்கணும் தேவசம். நானே சொன்னேன், அன்னைக்கு ஒரு சோறு குழம்பு ஆக்கி படைச்சு நான் சாப்பிட்டாயா?
ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும்பா.
நான் சொன்னேன்.
நாளைக்கு அமாவாசையா?
பக்கத்து வீட்டு அக்கா பேசுகிறாங்க.
ஆ.
நாளைக்கு ஒரு சோறு குழம்பு ஆக்கி படைச்சுன்னு சொல்லு.
பக்கத்து வீட்டு அக்கான்னா எனக்கு அப்பா அம்மா மாரி அவங்க.
படைச்சா
அவங்கள பற்றி ஒரு வீடியோ போடுறேன் இருங்க.
இந்த குட்டிவ துணியெல்லாம் நாத்தடிச்சு வச்சிருக்கா.
நல்லா இதுமாரி கொதிக்க விட்ருங்க. நல்லா இதுமாரி கொதிக்க விட்டால் சூப்பராக இருக்கும்.
சரி, அப்படியே அது என்ன புள்ளைங்க திரும்ப போடுறது இல்லையா?
போட்டு மேலே போடுமா காயத்தை. அதான் ஒரு பாத்திரம் மூடி அம்மா காய வைமா, அப்புறம் துட்டு வைக்கிற
ஃபோன் பண்ணவா? ஃபோன் பண்ணவா உனக்கு?
என்னத்துக்கு?
சரிப்பா, அவ்வளோதான். கொஞ்ச நேரம் நீங்கள் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சு சாப்பிட்லாம்.
அவ துணியெல்லாம் காய வைங்க.
சூப்பரான சட்னி ரெடி.
ஆ, அதெல்லாம் எடுத்து வச்சாச்சு, காஞ்சிடுச்சு.
நான் தோசைக்கு தொட்டு சாப்பிட போகிறோம். சூப்பரான தக்காளி சட்னி தோசைக்கு. சட்னி சூப்பர் டேஸ்ட். சாப்பிட்டு பார்த்தேன்ப்பா, நீங்களும் சாப்பிடுங்க. சூப்பர். பாய்.